சென்னையின் நம்பர் ஒன் மட்டன் பிரியாணியை ருசிக்க பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இனி பாண்டி பஜாரோட புதிய அடையாளம் பசும்பொன் தான். மதுரை உணவை சென்னையிலேயே ரசிக்கலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
தமிழ்நாட்டை உலுக்கக்கூடிய ஒரு பிரபல ரவுடிகள் பேர் வரைக்கும் இந்த கேஸ்ல வந்து பேர் அடிபடுது. என்னதான் சார் நடக்குது இந்த ARMSTRONG கேஸை பொறுத்த வரைக்கும்?
இந்த வழக்கில் வந்து போலியாக ஒரு சிலரை இவங்க வந்து கொண்டு வரவே முடியாது. இந்த கேஸ் வந்துட்டு rarest of the rare case மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ காவல்துறை தரப்புல இருந்து அடுத்த கட்டமாக என்ன வந்து நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்ற வந்து இன்வெஸ்டிகேஷன் இது வரைக்குமே ரிவீல் பண்ணல. காவல்துறை பொறுத்தவரையிலும் இன்னும் ஒரு சில கட்சிக்காரர்கள் வந்துட்டு இதுல ஈடுபட்டு இருக்காங்க. நடுவில் தேமுதிக பிரமுகர்னு ஒருத்தர் சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் இல்லைன்ற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. அப்ப திமுக, அதிமுக, தமாக, பாஜக அப்படின்னு சொல்லி இந்த இந்த லிஸ்ட் நீண்டு கொண்டே போய் கொண்டு இருக்கிறது.
பாஜக
ஏற்கனவே வந்து அந்த கொலை செய்ய போகிறோம்ன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுதான் அஞ்சலை அவர்கள் பணம் கொடுத்ததாகவும், அதே மாதிரி நாலைந்து நபர்கள் இவரால் பாதிக்கப்பட்ட ரியல் எஸ்டேட் மூலியமாக, ரவுடிசம் மூலியமாக யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள வச்சு பண்ணுவோம் அப்படின் போது ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டை போட்டு என்ன பண்றாங்க, இந்த சம்பவத்தை செய்யணும்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இதுல ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, அஞ்சலை அவர்கள் சொன்னதாக ஒரு தகவல், மூன்று கட்டங்களாக அங்க டீம் இருந்துச்சு, ஒரு சிலர் ஐந்து டீம் இருந்துச்சு. இந்த டீமை விட்டு இப்படி போனா தப்பித்து போனாலோ இல்ல எதிர்த்தாக்குதல் யாரோ நடத்திட்டாங்களோ அந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா அடுத்தது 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 அப்படின்னு சொல்லிட்டு மூன்று மூன்று அடுக்கு கொலை திட்டமாக இந்த திட்டம் வந்து தீட்டப்பட்டிருக்கிறது.
மூணு கட்ட
காவல்துறை இந்த வழக்கை எல்லா வழக்கும் மாதிரி விசாரிக்கல. அடுத்த கட்டம் ஒவ்வொரு நகர்வுமே ஃப்ரம் டே ஒன்ல இருந்து இன்னைக்கு வரையுமே பாத்தீங்கன்னா உண்மையான குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும், உண்மையான குற்றவாளிகள் மக்களின் முன் நிறுத்த வேண்டும்ன்றதுக்காக இந்த இன்வெஸ்டிகேஷனை காவல்துறை கொண்டு போயிட்டு இருக்காங்க. குறிப்பாக அஞ்சலினுடைய வாக்குமூலம் வந்து இந்த வழக்குக்கு ஒரு பெரிய ட்விஸ்டாவே அமைஞ்சு போச்சு. ஏன்னு கேட்டா,
காவல்துறை செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இன்வெஸ்டிகேஷனை முடிச்சிட்டாங்க, இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் பேலன்ஸ் இருக்குங்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா
மாஸ்டர் மைண்ட் நெருங்கிட்டாங்களா sir?
Hundred percent master mind கிட்ட எல்லாம் நெருங்கிட்டாங்க.
ஆதன் தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு charles வெற்றிவேந்தன் வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ARMSTRONG கொலை தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பேசுபொருள். அதை பற்றி ஒரு பல அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல ஒரு பதினோரு பேர் போலீஸ் கஸ்டடியில் இருந்தாங்க, ஒருத்தவர் என்கவுண்டர் செய்யப்பட்டார், அதற்கு பிறகு ஐந்து கைதுகள். அதை தொடர்ந்து இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகரத்தினுடைய மிக முக்கியமான தலைகளெல்லாம் இந்த கேஸில் வந்து ஈடுபடுத்தப்படுகிறார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், சம்போ செந்தில், சிறையில் இருக்கக்கூடிய வியாசர்பாடியை சேர்ந்த நாகேந்திரன் அவர்கள், அதே போல் பாம் சரவணன், சீசிங் ராஜான்னு தமிழ்நாட்டை உலுக்கக்கூடிய ஒரு பிரபல ரவுடிகள் பேர் வரைக்கும் இந்த கேஸில் வந்து பேர் அடிபடுது. என்னதான் சார் நடக்குது இந்த ARMSTRONG கேஸை பொறுத்த வரைக்கும்?
இன்னைக்கு தொடர்ச்சியாக இந்த வழக்கினுடைய அப்டேட்டு, அதுவும் இல்லாமல் இந்த இந்த வழக்கினுடைய டெவலப்மெண்ட்டு ஃப்ரம் டே ஒன்லேருந்து இன்னைக்கு வரையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை வந்து காவல்துறை தரப்பில் இது வரைக்குமே நல்லா பார்த்துங்க, காவல்துறை ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தியோ இல்லை ஒரு ப்ரெஸ் நோட்டாக காவல்துறை வெளியிட்ட தகவல்கள் எதுவும் கிடையாது. பல்வேறு நபர்களே ஃபஸ்ட்டு வந்து எட்டு பேர் வந்து ஐந்து பேர் அண்ணா நகர் டிசி ஆஃபீஸில், மூணு பேர் பெரிய பாளையத்தில் சரண்டராங்க. சப்சிக்வெண்ட்டாக அந்த அடுத்த நாளே வந்து ஒரு மூணு பேர் வந்து இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கைது செய்யப்பட்டாங்க. பதினோரு பேர் ஆனாங்க. அதற்கு பிறகு வந்து இந்த சிடிஆர் அப்புறம் வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா மலர்கொடின்றவங்களை வந்து கைது பண்ணுறாங்க. அவங்களுடைய கண்டினியூவேஷனாக வந்துட்டு ஹரிஹரன் கைது செய்யப்படுறாரு. அதற்கு பிறகு இவங்களை கஸ்டடி எடுத்து போலீஸ் போய் விசாரிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. கஸ்டடி எடுக்கும்பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு சிலர் சொல்கிறாங்க, அதிமுகவினுடைய கடம்பத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் ஒருத்தர் வந்துட்டு ஹரிதரன் சொல்லிட்டு அவரும் வழக்கறிஞன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர்கிட்ட தான் வந்து நாங்கள் செல்ஃபோன்ஸ் எல்லாம் கொடுத்தோம், அது வந்து அங்கே கூவத்தில் தூக்கி போட சொல்லி கொடுத்தோம்.
கொசஸ்தலை ஆத்துல போட்டு ரெக்கவரி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஆனால் அது கொசஸ்தலையத்தில் அவர் போட்டிருக்காரு. அதை வந்து ஸ்கூபா டைவிங் பண்ணுறவங்கள வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா காவல்துறை ரெக்கவர் பண்ணுறாங்க. அப்போ அந்த லெவலுக்கு அவங்க போக ஆரம்பித்தோன்னே இந்த ஹரிஹரன் தரப்பில் என்ன தகவல் சொன்னாங்க? ஏன்னா இந்த வழக்கில் வந்து போலியாக ஒரு சிலரை இவங்க வந்து கொண்டு வரவே முடியாது. இந்த கேஸ் வந்துட்டு rarest of the rare case மாதிரி ஆகிப்போச்சு.
ஓகே.
ஏன்னா தொடர்ச்சியாக பல்வேறு கொலை வழக்குகள் நம்ம பார்த்துருந்தாலும் கூட இப்போ காவல்துறை தரப்புல இருந்து இப்போ நீங்கள் சொன்ன பிரபல ரவுடிகளாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அடுத்த கட்டமாக என்ன வந்து நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்ற வந்து இன்வெஸ்டிகேஷன் இது வரைக்குமே ரிவீல் பண்ணல. மற்ற மேட்டர்லாம் போனீங்கன்னா நம்ம இப்போ தஞ்சாவூரில் ஒரு சப்ஜெக்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்லைன்லேயே எஃப்ஐஆர் எடுத்துடலாம். த்ரீ not two மர்டருக்கு வந்து ஆன்லைன்லேயே எடுத்துடலாம்.
ஆமா.
இந்த எஃப்ஐஆர் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த எஃப்ஐஆர் நம்ம வந்து ஆன்லைனில் அசஸ் பண்ண முடியல.
ஓகே. ஆக்சஸ் பண்ண முடியல.
அதுவும் இல்லாமல் என்னென்னு கேட்டால் மற்ற டீட்டெயில்
சார், எந்த கே எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சார் இந்த வழக்கு விசாரிக்கிறாங்க?
செம்பியம் காவல் நிலையத்தில் தான் எஃப்ஐஆர் இருந்தாலும் இந்த வழக்கை பொறுத்தவரையில் இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு வழக்குன்றதுனால எஃப்ஐஆர் அசஸ் பண்ண முடியல, பிளாக் பண்ணி வச்சிட்டாங்க. சப்சிக்வெண்ட்டாக மற்ற வழக்குன்னும் போது காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, இப்போ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் யாராவது ஒரு ரெண்டு மூணு பேர் தெரிஞ்சிருக்கும், அங்கே ஒரு அட்வொகேட் இருப்பார், அவரை விட்டு நீங்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேளுங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு ஏட்டையாவோ இல்லை ஒரு எஸ்ஐ என்ன பண்ணுவார்னா கிரைம் நம்பர் எழுதி கொடுப்பார், யார் யார் அக்யூஸ்ன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களாக போட்டு ஒரு டீட்டெயிலை கொடுத்துருவாங்க கையில்.
ரைட்ரு
ஆனால் இந்த வழக்கில் காவல்துறைக்கிட்டேருந்து ஒரு மேட்ரு கூட எடுக்க முடியல எடுக்க முடியல.
வாங்க முடியல.
ஏன்னா இது முன்னாடிலாம் ரொம்ப ஈஸியாக பண்ணாங்க. ஈஸியாக வந்துட்டு அங்கே அரெஸ்ட் ஆகும் போதே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒன் ஹவர்லேயே எல்லா கதையும் வெளில வந்துடும். ஆனால் இந்த குற்றச்சா இந்த வ இந்த குற்ற வழக்கை பொறுத்தவரையிலுமே ARMSTRONG ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். அதுவும் இல்லாமல் என்ன கேட்டால் இன்றைக்கி வந்து ஆச்சரியமாக இருந்தது, நைஜீரியாவிலெல்லாம் ஃபோட்டோ வச்சு அவங்க வந்து ஒரு ப்ரேயர் மாதிரி ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க நைஜீரியாவில். அப்படி வந்து இப்போ எங்கெங்கேயோ இருக்க மக்கள் அவருக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து அவங்க ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பித்தோன்னே அவர் இருந்தபோது அவருடைய அவருடைய ரீச் எப்படி இருந்ததோ அதோட ட்ரிபிள் மடங்கு அதிகமாக இந்த சம்பவம் வந்து என்ன கேட்டிங்கன்னா போய் மக்களை போய் ரீச் ஆயிடுச்சு.
மாறி
அதுவும் இல்லாமல் அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிருச்சு. ஏன்னா அங்கேருந்து உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே மத்திய அரசுலேருந்து ரிப்போர்ட் கேட்டாங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இது மாதிரி இருக்கும்போது எல்லாத்துக்கும் டிஎம்கே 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 ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லும்போது இதில் வந்து நம்ம கிடையாது, இதில் வந்து இது ஒரு கூட்டு சதி அப்படின்றத வெளியில் சொல்லணும் அப்படின்றதுக்காக காவல்துறை விரைந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. நடுவில் கூட ஹரிஹரன்ற வழக்கறிஞர் தாமக்காலேருந்து நீக்கப்பட்ட ஹரிஹரன் வந்து சம்போ செந்தில் அப்படின்ற ஒரு பெயர் அவர் சொன்னதாக சொல்கிறாங்க. பட் ஆனால் காவல்துறை இது வரைக்கும் வெளிப்படையாக இந்தந்த ரவுடிகள் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலை. ஒரு பக்கம் சீசிங் ராஜா என்கின்ற ஒரு நபரை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. பத்திரிகைகள் சொல்கிற ஒரு செய்தி இது. அதே போல் காவல்துறை சார்பில் வந்துட்டு இவங்களை இங்கே பிடிச்சோம் அங்கே பிடிச்சோன்றதுல எதையுமே ரிவீல் பண்ணல. ஏன் ரிவீல் பண்ணனா அது இன்வெஸ்டிகேஷனை பாதிக்கும். இப்போ நான் வந்து உங்களை பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் உஷாராயிடுவீங்களே, காவல்துறை இவரை தேடுகிறார்கள் அப்படின்னு போட்டால் காவல்துறை சொல்ல.
அலர்ட் ஆயிருவாங்க.
அதே மாதிரி குறிப்பிட்ட ரவுடிகளோட பேரே சொல்ல மாட்டுறாங்க. ஏன்னு கேட்டால் இது என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருமான்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. காவல்துறை பொறுத்தவரையிலும் இன்னும் ஒரு சில கட்சிக்காரர்கள் வந்துட்டு இதில் ஈடுபட்டிருக்காங்க. நடுவில் தேமுதிக பிரமுகர்னு ஒருத்தர் சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் இல்லைன்ற மாதிரியும் ஒரு தகவல் வந்துச்சு. அப்போ திமுக, அதிமுக, தமாக, பாஜக அப்படின்னு சொல்லி இந்த இந்த லிஸ்ட்டு நீண்டு கொண்டே போய் கொண்டு இருக்கிறது.
பாஜக.
இப்போ நீங்கள் சொன்ன இப்போ நீங்கள் சொன்ன ரவுடிகள்லாம் வந்து ஏ ப்ளஸ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ரவுடிகள்.
Okay sir, ஓகே சார், அதுக்கு பின்னாடி வரலாம் சார். இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் அஞ்சலை பாஜக பிரமுகர் அவர்கள் மேலேயும் ஏகப்பட்ட ஒரு குற்ற பின்னணி வழக்கெல்லாம் இருக்கு. அவங்கள ஏன் சார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க? அது ஆற்காடு சுரேஷோடைய லிங்க் பண்ணி பேசுறாங்க, என்ன சார் அந்த?
இல்லை இல்லை இப்போ அஞ்சலியை பொறுத்தவரை அவங்க வந்து ஆற்காடு சுரேஷுக்கு ரொம்ப பழக்கமாக இருந்தார்கள். அதுக்கப்புறம் வந்து ஆற்காடு சுரேஷ் அவங்களை திருமணமே செஞ்சிட்டார். அஞ்சலி திருமணம் செஞ்சிடறாரு. திருமணம் செய்த பிறகு என்னன்னு கேட்டால் நிறைய பணப்புழக்கம் அவங்ககிட்ட இருந்துச்சு. ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே பணத்தை வந்து வட்டிக்கு விட்டுருக்காங்க, இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஆற்காடு சுரேஷ் படுகொலை செய்யப்பட்ட பிறகு இந்த பணம்லாம் அங்கங்கே போய் தேங்கிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதாக ஒரு தகவல். அது தேங்கினதுனால அதற்கு காரணம் யார் அப்படின்ட்டு இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன். இதுக்கெல்லாம் வந்து இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம்னு இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. காவல்துறை அந்த வழக்கில் நிறைய அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள இந்த ரவுடிசம், இந்த வட சென்னையில் இருக்கிற ஒரு ரவுடிசம் டீமுக்குள்ளே என்ன ஆகுதுன்னு கேட்டால் இதுக்கு இவங்க தான் காரணம் அவங்க சொல்கிறது. எப்பா அவ அவர் தான்ப்பா பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர் அதிகாரத்தில் இருக்கார், அதுவும் இல்லாமல் கேட்டால் அவர் நல்ல நெட்வொர்க் இருக்குது அப்படின்னும் பொழுது அவரை சொல்லும் ARMSTRONG அவரால் தான் இது ஆச்சு ஆச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் அப்படி தான் ஆயிருக்கும். ஏன்னா சர்க்கம்ஸ்டன்ஸ்லாம் அவங்க வச்சு ஒரு பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா அஞ்சலி வந்து இந்த சீனுக்குள்ளே வராங்க. அஞ்சலி வந்து எனக்கு தெரிஞ்சு தான் நான் காசு கொடுத்தேன்ற மாதிரி சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்குது.
ஓகே
நிறைய பத்திரிகைகள் வந்துட்டு காவல்துறை கிட்ட இருக்கிற விஷயத்த தான் நான் சொன்னல முதல்லாம் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து ஹை எண்டில் இருக்க ஒரு சிலருக்கு தகவல் தெரியுது. ஏன்னா பத்திரிகை ஒரு சில பத்திரிகைகள் குறிப்பாகவே அந்த வாக்குமூலத்தையே அவங்க சொல்கிறாங்க வாக்குமூலத்தையே அவங்க சொல்கிறாங்க இது மாதிரி வந்து ஏற்கனவே வந்து அந்த கொலை செய்ய போகிறோம்ன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுதான் அஞ்சலி அவர்கள் பணம் கொடுத்ததாகவும், அதே மாதிரி நாலைந்து நபர்கள் இவரால் பாதிக்கப்பட்ட ரியல் எஸ்டேட் மூலியமாக, ரவுடிசம் மூலியமாக யார் யாரெல்லாம் ஒரு சிலர் பாதிக்கப்பட்டதாக இருப்போம், அவங்களெல்லாம் ஒரு சிண்டிகேட் போடுறாங்க.
ஓகே ஆமா
ஒருத்தர் போய் கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்கிறாரு, யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள வச்சு பண்ணுவோம் அப்படின்போது ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டை போட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சம்பவத்தை செய்யணும்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இதில் எல்லாருமே ஏ ப்ளஸ் கேட்டகரியான ஆட்களை தான் பத்திரிகைகளும் சொல்கிறாங்க.
ஆமா
அதே நேரத்தில் வந்து என்ன கேட்டிங்கன்னா டிவியில் எல்லா இடத்துலையும் அது வரும்பொழுது ஏ ப்ளஸ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு ரவுடி கும்பலாக இருந்தால் அவங்கள சர்வே அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய வேலை காவல்துறைக்கு இருக்குது.
ஏன்னா அவன் என்ன அடுத்த மூவ் என்னவா இருக்கும், என்ன சி கேட்டகரி வரையும் இருக்குது. சி கேட்டகரினா சும்மா அப்படி சண்டை போட்டு அடிச்சுட்டு எவனா ஒருத்தன் இது பண்ணுவாங்க. முதல்ல அது நிறைய நடக்கும். இப்போ என்ன கேட்டால் கொஞ்சம் நம்ம டெவலப் ஆக டெவலப் ஆக அதெல்லாம் கம்மியாக போய் இப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா ஏ ப்ளஸில் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க.
ஏ பிளஸ்
ஒயிட் காலர் கிரைம் இருக்கும், மிரட்டல்கள் இருக்கும், ஃபோன் மூலியமாக மிரட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் எங்கேருந்தோ எங்கே வேணால் பேசலாம் அப்படின்ற ஒரு சூழல். உங்கள் ஃபோனில் பேச மாட்டாங்க, அவங்க ஃபோனில் பேச மாட்டாங்க. ஒருத்தர் அவங்க பார்க்க வந்திருப்பாங்க, அவங்க ஃபோன்லேருந்து போட்டு மிரட்டுவாங்க, பணத்தை கொடு அப்படின்ற ஒரு சூழலாக இருக்கும் பொழுது இதை பார்வையிடுகிற, இதை இன்விஜிலேட் பண்ணக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா போலீஸ்கிட்ட இருக்குது.
போலீஸ் கிட்ட இருக்கு.
அப்போ அதுக்குன்னு தனித்தனி டீம் இருக்குது, ஆன்டி கேங்ஸ்டர் டீம் இருக்குது, ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட்னு இருக்குது. அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கும்பொழுது அவங்க இதை தீவிரமாக கண்காணிச்சிருக்கணும். ஒரு சம்பவம் நடந்த பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், இவ்வளோ பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்போது இவ்வளோ பேர் எப்படி ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் பண்ண முடியும்?
ஓகே
இவ்வளோ பேருமே வந்து என்ன கேட்டிங்கன்னா தொடர்ச்சியாக சென்னையில் இருக்கிறதும் கிடையாது. ஏன்னா சென்னையில் இருந்து அச்சுறுத்தல் இருக்குன்னு வெவ்வேறு மாநிலங்களில் இருக்காங்க, வெவ்வேறு ஊரில் இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இவங்களை எப்படி ஆர்கனைஸ் பண்ண முடியும், இதை ஆர்கனைஸ் பண்ணது யார் அப்படின்னு தான் காவல்துறை இப்போ போயிட்டு இருக்காங்க.
ஓகே
Seventy five percentage of the investigation over.
Okay
Hariharan கைது செய்யப்பட்ட பிறகே காவல்துறை ஒரு முடிவுக்கு வராங்க. அதற்கு பிறகு யார் யாரெல்லாம் இதில் வந்து பெரிய தாதாக்களாக சொல்லப்படுகிறவர்கள், இதில் தலையீடுகள் எப்படி இருக்குன்றதை தான் இப்போ போலீஸ் ஃப்ரேம் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
தலைகள். ஓகே ஓகே
அதை அடுத்த கட்ட இன்வி இன்வெஸ்டிகேஷனுடைய எண்டில் வரும்போது காவல்துறை பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லி இந்தந்த இவங்களுக்கு இந்தந்த ரோலு இவர் ஆளை செட் பண்ணி கொடுத்தார்.
ஓகே
ஏன்னா இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அஞ்சலை அவர்கள் சொன்னதாக ஒரு தகவல் காவல்துறை வட்டாரங்கள் இந்த பத்திரிகை போச்சோ இல்லை பத்திரிகையாளர்கள் அதை சேகரித்தாங்களோ தெரியல. மூன்று கட்டங்களாக அங்கே டீம் இருந்துச்சு, ஒரு சிலர் ஐந்து டீம் இருந்துச்சு. இந்த டீமை விட்டு இப்படி போனால் தப்பித்து போனாலோ இல்லை எதிர்த்தாக்குதல் யாரோ நடத்திட்டாங்களோ அந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா அடுத்தது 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 அப்படின்னு சொல்லிட்டு மூன்று மூன்று அடுக்கு கொலை திட்டமாக இந்த திட்டம் வந்து தீட்டப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் கிடைக்குது.
மூணு கட்ட.
அப்படின்னும் போது கொலைவெறியாக இதை இந்த சம்பவத்தை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கான்செப்டோடு அன்றைக்கி இறங்கிட்டாங்க அப்படின்றது தான் வந்து இந்த இந்த ஒரு விஷயம் மூலம் தெரியுது.
ஓகே ஓகே கொலை செய்யப்பட்ட ஒரு டீம் மட்டும் இல்ல, இன்னொரு எக்ஸ்ட்ரா மூணு டீம் இருந்திருக்காங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
அப்படின்னா எத்தனை நாள் சார் பிளான் பண்ணியிருப்பாங்க அதை?
அதாவது அங்கேயே ஒரு வீடு எடுத்து தங்கியிருந்து பண்ணதாக சொல்கிறாங்க. அங்கேயே ஒரு வீடு த எடுத்து தங்கியிருந்து இந்த ஸ்விக்கி பசங்கள்லாம் அங்கே வந்து, ஏன்னா பெரம்பூர் வந்துட்டு சிட்டியில் ஒரு முக்கியமான பகுதி. ஸ்விக்கி ஜொமோட்டோலாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆவடி, அம்பத்தூர், திருநன்றூர் வரையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்மியாக இருக்கும் அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம். அங்கெல்லாம் வீட்டில் சாப்பிட்ருவாங்க, நிறைய பேர் அப்படியே இருப்பாங்க. ஆனால் சிட்டிக்குள்ளே சிட்டிக்குள்ளே வர வர என்னன்னு கேட்டிங்கன்னா நைட்டில் நிறைய ஸ்விக்கி ஆட்கள் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க, சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்விக்கிலே வந்து பார்த்திங்கன்னா ஜீனின்னு ஒரு குரூப் இருக்காங்க, ஜொமோட்டோலே ஒரு டீம் இருக்குது. அவங்க எதை சொன்னாலும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, அவங்களுக்கு நம்ம பே பண்ணணும். அப்படிலாம் இருக்கும்பொழுது அந்த இடத்துல நிறைய பேர் இது மாதிரி சுற்றக்கூடிய ஆட்கள், நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. எனக்கிட்ட ஒவ்வொரு வீடும் வந்துட்டு எனக்கிட்ட கிட்ட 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 இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி இருக்கும்போது அந்த அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல் அப்படின்னும் போது வந்துட்ட பிறகு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு பத்து பேர் போவான். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இரநூறு வீடு இருக்குது, முந்நூறு வீடு இருக்குன்னா பத்து பேராவது வந்து ஜொமேட்டோலையோ ஸ்விக்கிலையோ ஆர்டர் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கும். அப்போ அந்த இடத்துல ஒரு இந்த ஸ்விக்கியோட ஸ்விக்கி ஜொமேட்டோ ஆட்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும்போது இதை பக்காவாக பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணி அங்கேயே ஒரு வீடு எடுத்து தங்கின மாதிரி சொல்கிறாங்க. இந்த கொலையாளிகள் வந்து அந்த இடத்துல தங்கியிருந்து அவங்க இந்த நோட்டத்தை நோட்டமிட்டு இதை எப்படி கரெக்டாக பண்ணலான்ட்டு ஒரு நான்கு மாதமாகவே இது ஒரு வேலையாகவே அவங்க வச்சுருந்துருக்காங்க. ஆனால் கடந்த ஒரு மாதமாக சீரியஸாக இந்த சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க.
ஓகே
சீரியஸாக சப்ஜெக்ட் எடுத்து இவரால் பாதிக்கப்பட்டவர் எல்லாத்தையும் போய் நாங்கள் இதை பண்ண போகிறோம் பண்ண போகிறோம்னு பேசியே இவர்கள் வந்து என்ன கேட்டால் ஒரு நிதியையும் திரட்டி அந்த நிதியை வந்து என்ன பண்ணுறாங்க கேட்டால் இந்த விஷயத்திற்காக பயன்படுத்துகிறாங்க.
ஓகே
ஆன்லைனில் கோடாரி ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. பல்வேறு விஷயங்களை அவங்க பண்ணியிருக்காங்கன்றது வந்து இன்வெஸ்டிகேஷனில் தான் ரிவீல் ஆகுது. அதுவும் திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்ட பிறகு தான் அந்த இந்த தகவல்கள் வெளியில் வருது.
இந்த தகவல்கள் வெளில வருது.
காவல்துறை எந்நேரம்னாலும் இந்த ஏன்னா இந்த இந்த ஒரு வழக்கை வந்து காவல்துறை வந்து கவனமாக கையாண்டால் மட்டும்தான். ஏன்னா பொய்யா ஒருத்தரை சொல்லிட முடியாது. பொய்யா சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் ஏஓ பிஓ சிஓ வந்துட்டு அவர் கூட இருந்தார் இவர் கூட இருந்தார் சொல்ல முடியாது. ஏன்னா இதில் ஒரு ஒரு லேக் ஏற்பட்டால் கூட இந்த வழக்கு என்ன பண்ணும், அப்படியே வந்து சிபிஐக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஆமாம், இப்போ இருபது நாள் கூட ஆகாத ஒரு சூழலில், டுவெண்ட்டி டேஸ் கூட ஆகாத ஒரு சூழலில் காவல்துறை seventy five percent of the இன்வெஸ்டிகேஷனை close பண்ணிட்டாங்க.
எல்லாரும் அதை தான் விரும்புகிறாங்களும் கூட. இன்வெஸ்டிகேஷனை முடிச்சிருக்காங்க.
க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ அவங்க வந்து ரோல் ஆஃப் the அக்யூஸ்ட்டை சொல்லணும், அதுக்காக வெயிட்டிங்கு.
ஓகே
ஒரு சிலரை கைது செய்யணும், அந்த வேலையில் அவங்க இறங்கியிருக்காங்க. ஸ்பெஷல் டீம் தொடர்ந்து வந்து இதில் வந்து பல பல மாநிலங்களுக்கு பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே
அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் வந்து ரிவீல் ஆகிறது வரையும் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ஓகே சார். ஒரு பாரம்பரியமான பத்திரிகையில நேத்திக்கு ஒரு செய்தி, என்னுடைய கணவரான ஆற்காடு சுரேஷை வந்து கொலை செய்வதில் ARMSTRONG பங்கு இருக்கு, அதன் காரணமாக தான் நான் வந்து கொலை செய்ய பிளான் பண்ணேன். அதாவது என்னுடைய கணவர் கொலை செய்யப்பட்ட வீடியோ, அதாவது ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்ட வீடியோவை மலர்கொடி எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணாங்க. ஸோ அதை பார்த்து எனக்கு நான் இன்னமும் எமோஷனல் ஆகிட்டேன். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி குறிப்பாக அட்வொகேட் ஹரிஹரனையும் பொன்னை பாலுவையும் நாங்கள் தான் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கொலை செய்வதற்கு கொலை வெறியை ஏற்றி விட்டோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அஞ்சலி சொன்னதாக தகவல். இந்த விஷயங்களை கேள்விப்பட்ட சம்போ செந்தில் எங்களோடு இணைந்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் சார்.
இல்லை, அதாவது அவங்களுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எப்பயுமே வந்து போலீஸ் வாங்குற கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எப்பயுமே அதில் வந்து நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டேட்மெண்ட்டு தான் வந்து பேசும்.
பேசும்.
அதே போல் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லலாம். ஆனால் இந்த வழக்கில் போலீஸ் வந்து நிர்பந்தப்படுத்தி இவங்களை சேருங்க அவங்கள சேருங்கன்னு சொல்ல முடியாது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும்.
ஓகே
ஏன்னு கேட்டால் அது அப்படியே என்னென்னு கேட்டால் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் இன்வ இதில் கோர்ட்டுக்கு போகும்பொழுது அது சிக்கல்களை உருவாக்குன்றதுனால ஃபேக்ட் ஆஃப் the கேஸை தான் இதில் சொல்ல முடியும்.
ஓகே உண்மையை மட்டும் தான் சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், உண்மையை மட்டும் தான் சொல்ல முடியும். அப்படி காவல்துறை நெருக்கி, ஏன்னா இப்போ இது வந்து கேட்டால் ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப தெளிவாகவே வந்து இங்கே என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அங்கேயும் சொல்லி ஆகணும், இப்போ சொல்லி ஆகணும்.
கோர்ட்லையும் சொல்லி ஆகணும்.
அப்படி இருக்கும் பொழுது இப்போ அஞ்சலை வந்து மலர்கொடி மூலமாக எனக்கு இந்த தகவல் தெரிஞ்சிச்சு, எல்லாருக்குமே வந்துச்சு நியூஸு, எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் எல்லாம் நியூஸ் வந்துச்சு, வாட்ஸ்அப்பில் படங்களும் அனுப்புகிறாங்க, ஃபோட்டோ கிட்டோ எல்லாமே குரூப்லலாம் போட்டு ஷேர் பண்ணாங்க அந்த படுகொலையை பொறுத்தவரையில்.
Okay okay
அப்படி இருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாக பழகி இருக்காங்கன்றது அந்த ஒரு விஷயம் மூலமாக எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. சப்சிக்வெண்ட்டாக வந்துட்டு இதில் யார் யாரெல்லாம் இப்போ வட சென்னையை பொறுத்தவரையிலும் நிறைய கேங்ஸ் இருக்குது, நிறைய கேங்ஸ் வந்து அங்கே இருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நியூட்ரலாக இருக்க மாதிரியே தான் தெரியும். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு இடங்கள்ல ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கும்போது தான் இது அவங்க பண்ணியிருப்பாங்களோ, இது அவர் பண்ணார், இது இவர் பண்ணாருன்ற மாதிரி நம்ம பேச்சுவார்த்தைகள்லாம் பண்ணுறோம்.
okay
இருந்தாலும் கூட காவல்துறை அவங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ, என்னென்ன வந்து சந்தேகங்கள் எழுதோ, இவங்க சொல்கிறது வந்து உண்மையாகவே இருக்குமோ, இல்லை கோத்து விடுற வேலையெல்லாம் பண்ணுவாங்க நிறைய. இந்த விஷயத்தில் என்ன பண்ணால் டக்குன்னு அவர் என் கூட இருந்தார், இவர் என் கூட இருந்தார், இவர் பண்ணார், அவர் பண்ணார் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இருக்கான்றதுக்காக தான் பல கட்டமாக விசாரிக்கிறது காவல்துறை. சும்மாவே சொல்கிறாங்களா, இல்லை இதில் உண்மையாகவே இந்த சீனில் அவங்களாம் இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி பல்வேறு கஸ்டடி எடுக்கிறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டால், எட்டு மணி நேரம் அவங்க கைது செய்யப்பட்ட போது விசாரிக்கப்பட்டாங்க. எட்டு மணி நேரத்தில் பல்வேறு விஷயங்கள், தென் மாவட்டங்களை நோக்கி ஒரு படை போயிருக்கு, காவல்துறையுடைய இந்த சிறப்பு படை வந்து அங்கேயும் போயிருக்கு, இந்த பக்கம் ஆந்திரா பக்கம் போயிருக்கு, அந்த சைடு வே வேற ஒரு மாநிலத்துக்கும் போயிருக்காங்கன்றாங்க. அப்படி ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி காவல்துறை வந்து பயணிக்கக்கூடிய ஒரு வழக்காக இந்த வழக்கு மாறிடுச்சு.
ம்
ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு கன்ஃபெஷ கன்ஃபெஷனு இவன் திருவேங்கடம் கன்ஃபெஷனை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் தான் எல்லாம் இந்த ஆயுதங்கள் கொலை செய்வதற்கான கூலிப்படையாக செயல்பட்டாருன்னு. அடுத்து அருளோட கன்ஃபெஷனுக்கு வராங்க. அருளோட ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுக்கும்போது அருள் ஒரு கதையை சொல்கிறாரு. அந்த கதையை சொன்னால் மலர்கொடி கிட்ட போகிறாங்க, அவங்க கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறாங்க. அடுத்தது ஹரிஹரன் கிட்ட போகிறாங்க, அங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்போ இது தொடர்ச்சி, இந்த வழக்கினுடைய தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஆளோட நின்று இல்லை, இவங்களை எல்லாரையும் வச்சு கிளப் பண்ணி இப்போ ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வரணும். காவல்துறை இந்த வழக்கை எல்லா வழக்கு மாதிரி விசாரிக்கல. ஏதோ ஒரு வழக்கு உங்களுக்கு ஆரம்பத்தில் தெரியும், டக்குன்னு பிடிக்கிறாங்க, உடனே சரண்டர் ஆகுங்க, ஆற்காடு சுரேஷ்னாலும் சரி போங்கப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறல. அடுத்த கட்டம் ஒவ்வொரு நகர்வுமே ஃப்ரம் டே ஒன்லேருந்து இன்றைக்கி வரையுமே பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளை நோக்கி ஒரு உண்மையான குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும், உண்மையான குற்றவாளிகள் மக்களின் முன் நிறுத்த வேண்டும்ன்றதுக்காக இந்த இன்வெஸ்டிகேஷனை காவல்துறை கொண்டு போயிட்டு இருக்காங்க. குறிப்பாக அஞ்சலினுடைய வாக்குமூலம் வந்து இந்த வழக்குக்கு ஒரு பெரிய ட்விஸ்டாகவே அமைஞ்சு போச்சு. ஏன்னு கேட்டால் அதற்கு முன்னதாக என்ன நினைச்சாங்கன்னா, இது ஒன்று மட்டும்தான் சப்ஜெக்ட், இந்த ஒரு சப்ஜெக்டுக்காக தான் மட்டும்தான்ட்டு. ஆனால் இந்த பக்கம் திருப்பி பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி சி சிங் ராஜான்றவரோட பேரை சொல்கிறாங்க, பாம் சரவணன்றவர் அது ARMSTRONG அவர்களுடைய கட்சியில் இருந்த தென்னரசனுடைய தம்பி அவர், அவர் அவருக்கு ஆதரவாக செயல்படுறாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த குழுக்கள்னால உள்ள ஏதாவது சண்டை ஏற்பட்டு திருப்பி ஏதாவது ஒரு தாக்குதல் ஏற்படுமோன்றதுக்காக நாங்கள் இத்தனை பேரை தேடிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி காவல்துறை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே
அப்படி இருக்கும்போது அஞ்சலியுடைய இந்த வாக்குமூலம் தொடர்ச்சியாக இந்த இன்வெஸ்டிகேஷன் அடுத்த லெவலுக்கு போவதற்கான ஒரு முக்கியமான காரணமாக மாறி இருக்கிறது.
ம் ஓகே சார், என்னுடைய கடைசி கேள்வி சார், இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பாம் சரவணன் ஒரு மிக முக்கியமான ஒரு இஷ்யூவை ப்ளே பண்றாருங்கிற மாதிரி செய்தி வந்திருக்கு. அது பாம் சரவணனுடைய அண்ணன் தென்னரசை கொலை செய்தது ஆற்காடு சுரேஷ் கேங் தான். அதற்கு பழிவாங்கும் விதமாகவும், அதே போல ARMSTRONG கொலைக்கு பழிவாங்கும் விதமாகவும் ஆற்காடு சுரேஷனுடைய வலதுகரம் சீசிங் ராஜாவை பாம் சரவணன் போல ட்ரை பண்றாருன்னு ஒரு சினாரியோ, இன்னொரு சமயம் சீசிங் ராஜா பாம் சரவணனை கொலை செய்ய போறாருன்னு ஒரு ரெண்டு சினாரியோ இருக்கு. ஸோ எங்கேயுமே தலைகள் சரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாம் சரவணையும் சீசிங் ராஜாவையும் கைது செய்ய போலீஸ் தீவிரமா இருக்காங்கிற ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கு. இது எந்த அளவுக்கு சார் ஃபேக்ட்?
இல்லை, இது ஃபேக்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினைந்தில் தென்னரசு அவருடைய கொலை தாமரப்பாக்கம் கூட்டுரோட்டில் ஒரு திருமணத்திற்கு போயிருக்கும்போது குடும்பத்தினர் முன்னிலையில் அவர் படுகொலை செய்யப்பட்டார்.
பார்க்கலாம். ஓகே
அதுவும் பயங்கரமான ஒரு கொலை.
அந்த கொலை வழக்கில் ஆற்காடு சுரேஷ் அவர்கள் இருக்காருன்றது தெரியும். அந்த வழக்குக்காக அவரை பழிக்கு பழி வாங்கு வாங்குறதுக்காக இவங்க முயற்சி செய்தார்கள்ன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே.
பட் ஆனால் அந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டவர்கள் வேறு வேறு நபர்கள் தான் கைது செய்யப்பட்டாங்க.
பொன்னை பாலு அதில் அரெஸ்ட் ஆகியிருக்காரு.
ஆமாம், பொன்னை பாலு இருக்காரு. இல்லை, இந்த வழக்கில் சொல்கிறேன், ஆற்காடு சுரேஷோட வழக்கில் பார்த்தீங்கன்னா பாம் சரவணன் அதில் அக்யூஸ்டாக இல்லையே, வேற வேற நபர்கள்.
ஆமா, இல்ல நவீன் தான் கொலை பண்ணியிருக்காரு.
ஏன்னா ப பல்வேறு பல்வேறு குழுக்களாக அந்த ஒரு சம்பவம் நடந்திருந்தது.
ஓகே,
அதன் தொடர்ச்சியாக ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும். இல்லை இவ்வளோ பெரிய கேப் இருந்திருக்கு.
ஒம்பது வருஷம்.
இது வரைக்கும் இது மாதிரி ஒரு கிளாஸ் நடந்த மாதிரி தெரியல.
ஆமா,
ஏன்னா இதற்கு நான் பழி வாங்க போகிறேன்னு போன மாதிரியும் தெரியல. இந்த சூழலில் ஏதாவது ஆயிடுமோ? காவல்துறை என்ன நினைக்கிறாங்கன்னா, ARMSTRONG அவர்கள் வந்து ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவராக இருந்திருக்கிறார்.
ஓகே, மாநில தலைவர்.
அவங்க அண்ணன் இருந்த கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்திருக்கார். பல்வேறு விஷயங்கள் வந்து அவங்க வந்து சம்மந்தப்பட்டு தொடர்ச்சியாக இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவரை அவர் படுகொலை செய்யப்பட்டு விட்டார் அப்படின்ற காரணத்திற்காக காவல்துறை என்ன யோசிக்கிறேன்னா, இதுக்கு ரிவெஞ்சாக பாம் சரவணன் ஏதாவது செய்வாரோ அப்படின்ற மாதிரி காவல்துறையோட வெர்ஷன். காவல்துறை எப்பயுமே என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, அவர் ஏற்கனவே இவங்க தேடுவதாக சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எதுவும் அசம்பாவிதம் நடந்து விடக்கூடாது, இன்னொரு விபரீதம் நடந்து விடக்கூடாது.
Okay
ஒன்று இந்த டீம் அவங்க கிட்ட போயிடக்கூடாது, அந்த டீம் இவங்க கிட்ட போய் ஒரு பிரச்சனையாகி திருப்பி ஒரு லாண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆகிடக்கூடாது இல்லையா?
okay
இப்போ இந்த மோட்டிவ் இந்த பிரச்சனையில் நாலஞ்சு Team செஞ்சு ARMSTRONG அவர்களை கொலை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகைகள்லாம் சொல்லும் பொழுது இது வரைக்குமே இந்த ரிவெஞ்சோ கிவெஞ்சோ சண்டை எதுவும் நடக்கல.
okay sir.
ஏன்னா காவல்துறை வசம் போயிட்டு இவங்க இதை பிடிக்கிறதுக்கு போகும்போது இன்னொன்று ஒன்று நடந்து அது பின்னாடி ஓடிடக்கூடாதுன்றதுக்காக காவல்துறை அது மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க.
Okay
அப்படி சொல்லும் போது அவங்களும் பத்திரிகை பார்ப்பாங்க, டிவியில் பார்ப்பாங்க, எல்லா டிவிலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படின்போது அவங்க அடுத்த கட்டம் செக்யூர்டாக எங்கேயாவது தலைமறைவாகலான்னு தானே ஒரு யோசனை இருக்கும்.
ஆமாம்,
அதனால் அது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு அசம்பாவிதம் திரும்பவும் நடந்துடக்கூடாது. ஏன்னா நடந்தால் திருப்பி அது ஒரு ரிவெஞ்சு, திருப்பி அதுக்கு ஒரு சண்டை அப்படின்னு ஆகும்பொழுது அது லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை பாதிக்குமேன்றதுக்காக அப்படியேப்பட்ட விஷயங்கள் பரப்பப்படுகிறது.
ஓகே ஓகே சார். கடந்த நேர்காணலையும் சரி, இந்த நேர்காணலையும் சரி, ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்றீங்க. காவல்துறை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இன்வெஸ்டிகேஷனை முடிச்சிட்டாங்க, இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் பேலன்ஸ் இருக்குங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மாஸ்டர் மைண்டை நெருங்கிட்டாங்களா sir?
Hundred percent master மைண்டுக்கிட்டலாம் நெருங்கிட்டாங்க. இன்னொரு ரெண்டு நாட்களுக்குள்ளே காவல்துறை ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு, ஏன்னா காவல்துறை இப்போ ஏன்னா இன்வெஸ்டிகேஷனில் இருக்கும்போது ஏற்கனவே நீதிமன்றங்கள் பல உத்தரவு போட்டிருக்குன்னா இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும்போது இப்போ ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அரசியல்வாதிகள் இவர்கள் குற்றவாளி இல்லை இன்னொரு குற்றவாளின்னு, அப்போ யார் குற்றவாளி அதை நீங்கள் காட்டுங்க. அமைதியாக போலீஸ் விட்டுட்டு எல்லாரையும் உட்கார வச்சு காஃபிலாம் வாங்கி கொடுத்துட்டு சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்டால் என்னங்க விசாரிக்கிறீங்கன்னு பப்ளிக் சொல்கிறாங்க, அர அரசியல்வாதிகள் சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு என்கவுண்டர் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு வச்சுக்கோ, இது செட்டிங்ப்பா அப்படின்றாங்க. அப்படின்னும் போது ஏகப்பட்ட இக்கட்டான ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை காவல்துறை இருக்காங்க.
போலீஸ் இருக்காங்க,
இப்போ நான் ஒரு இன்வெஸ்டிகேஷன் உங்கள் விஷயத்தை உங்களுக்கு சொன்னேன். எத்தனையோ வழக்குகள் நம்ம பார்த்துருக்கோம். Within twenty minutes case detail ஃபுல்லாக எடுத்துடலாம். யார் அக்யூஸ், என்ன கன்ஃபெஷன் எல்லாத்தையுமே வந்துடும். நியூஸ் வாட்ஸ்அப்பில் வந்துடும், ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துடும், அக்யூஸோட ஃபோட்டோ வந்துடும், ஏதோ ஒரு பதிவுகள் வந்துடும். ஆனால் இந்த குறிப்பிட்ட வழக்கில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த மேட்டரை டீல் பண்ணுறாங்க.
போலீஸ் ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்காங்க.
ஏன்னு கேட்டால் இதில் ஒரு ரிசல்ட்டை வந்து சிஎம்க்கு கொடுக்கணும். ஏன்னா பல்வேறு குற்றச்சாட்டுகள் இப்போ இந்த ரேலிகள்லாம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ரேலி வந்து பாரஞ்சித் ஒரு ரேலிலாம் நடத்தினாப்புல. அந்த ரேலிலாம் வந்துட்டு பயங்கரமான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது அரசுக்கான ஒரு ஒரு அழுத்தம் நிறைய இருக்குது அப்படின்னும் பொழுது அதையெல்லாம் வந்து சரி செய்ய வேண்டிய ஒரு விஷயம் எதில் இருக்குன்னா இதோட ரிசல்ட்டில் இருக்குது அப்படின்னும் போது காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் இப்போயே நான் சொல்கிறேன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ninety percent of the master mind கிட்ட நெருங்கிட்டாங்க.
அழுத்தம் கூடியிருக்கு. ஓகே ஓகே
பட் காவல்துறை இன்னும் ஓரிரு நாட்களில் ப்ரெஸ் மீட் வச்சு தான் இதை வந்து அவங்க வெளிப்படையாக சொல்ல முடியும்.
ஓகே
ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் இப்போ இப்போ மீடியாவில் நியூஸ் வந்துகிட்டே இருக்குது, டெவலப்மெண்ட்டு மீடியாலே தெரியுது நமக்கு. அப்போ மீடியாவில் தெரியுறது fifty percent of the development தான்.
ஓகே
ஒருத்தர் பிடிக்க போகிறான் அப்படின்னாங்கன்னா அவர் ஆல்ரெடி பிடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். பிடிக்க போகிறேன்னா உங்களை பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் ஓடுருவீங்களே, எங்கேயோ போயிருவீங்க பைக்கு.
அப்பனா பிடிச்சிட்டாங்க.
ஆமாம், இப்போ பைக்கில் போயிடுவீங்க, காரில் போயிடுவீங்க, கடல் மார்க்கமாக போயிடுவீங்க. தெரியல, கடல் மார்க்கமாக போனாலும் கண்டே பிடிக்க முடியாது, சிக்னல் இருக்காது, எதுவும் இருக்காது. இங்கே பழவேற்காடுக்குள்ளேயே நீங்கள் இருபது கிலோமீட்டர் போயிட்டீங்கன்னா மீன்பிடி படகுல உங்களை எங்கே பிடிக்கிறது? பிடிக்க முடியாது, தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இருபத்தஞ்சு நாள் கழிச்சு அவர் வருவார், திருப்பி கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு போயிடுவார். அப்படி ஒரு சூழல் ஏற்படும். அதனால் காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் அவரை தேடுகிறோம் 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 தான் ஒரு கதையை ஒன்று அப்படியே கட்டிட்டு, அஞ்சலையே நீங்கள் பாருங்கள், ஆந்திராவில் வந்து ஒரு இடத்துல அவங்க சொந்தக்காரங்க இருக்காங்க, இவங்களுடைய நேட்டிவ் ஆந்திரா, ஆந்திராவில் பதுங்கி இருக்காங்கன்னு சொல்லி டைவெர்ட் பண்ணுறாங்க.
தேடிக்கிறோம்னு சொன்னா பிடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம்.
எல்லாம் ஆந்திராவில் இருப்பாங்க போல பார்த்தா ஓட்டேரியிலே பிடிச்சிட்டாங்க. அப்போ இந்த investigation ninety percentage of the இன்வெஸ்டிகேஷனில் வந்துட்டு யார் மாஸ்டர் மைண்டும் காவல்துறை நெருங்கிட்டாங்க. பட் இதை ஃப்ரேம் பண்ணோம். A one to A eighteen யார், இப்போ சிக்ஸ்டீன் இருக்குது, அது ஏ நைன்டீன் ஏ டுவெண்ட்டியாக கூட ஆகலாம். இன்றைக்கி சிக்ஸ்டீனு இன்னொரு நாலு கதாநாயகர்களை உள்ளே போட்டாங்கன்னா ஏ டுவெண்ட்டி வரையும் போயிடும். இதில் யாருக்கு வந்து என்ன ரோல் அப்படின்றத காவல்துறை வந்து விளக்கணும்.
ரோல்.
அதுக்காக காத்திருக்காங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தினமும் ஒரு விதமான அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கு. மாஸ்டர் மைண்டை நெருங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனை போலீஸ் முடிச்சிட்டாங்க. இந்த போலீஸ் உள்ளுக்குள்ளே எப்படிலாம் செயல்படுவாங்கிற விஷயத்த ரொம்ப விலாவாரியாக பேசுறீங்க சார். நேரம் கொடுத்து பேசியதுக்கு நன்றி charles.
நன்றி நன்றி நன்றி.